ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து வாழைக்காய் வறுவல் தான் பார்க்க போகிறோம். வாழைக்காய் வறுவலுக்கு 2 வாழைக்காயை எடுத்து கட் பண்ணி தண்ணியில் போட்டிருக்கேன். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. கடாயில் இந்த மாதிரி வச்சுருங்க. காய் வேகிறக்காக தேவையான அளவு உப்பு, மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க தேவையான அளவு. ஆயில் வந்து லைட்டாக விட்டுக்கோங்க, ரொம்ப விட்டுறாதீங்க. ஆயில் ஏன் விட்டுறேன்னா நமக்கு வந்து இது வந்து லைட்டாக அடி பிடிக்காமல் இருக்கிறக்காக நான் வச்சுருக்கேன். நீங்கள் எந்த பாத்திரத்தில் வச்சாலும் நீங்கள் லைட்டாக ஆயில் விட்டுக்கோங்க, ஓகேங்களா? இது நல்லா கொதி வந்து நல்லா வேகட்டும். வாழைக்காய் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வாழைக்காய் வந்து ரொம்ப வந்து வேக விட்டுறாதீங்க, குழையாமல் நமக்கு வெந்திருக்கணும். இது நல்லா வேகட்டும். நான் வந்து வேக வச்சு வாழைக்காயை நான் எடுத்து தண்ணியெல்லாம் எடுத்து நல்லா எடுத்து வச்சிட்டேன். ஒரு கடாய் எடுத்து ஆயில் ஊற்றி கடலை பருப்பு 1 டேபிள் ஸ்பூனு, வெங்காயம் சின்ன வெங்காயம் கொஞ்சம், பச்சை மிளகா வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சு வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டு பாருங்கள். நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் இந்த வாழைக்காயை ஆட் பண்ணிடுவோம். நம்ம ஆல்ரெடி வந்து வேக வைக்கிறப்பயே நம்ம உப்பு போட்டுட்டோம், பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், வாழைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, thank you. Next இன்ட்ரெஸ்டான வீடியோவில் பார்க்கலாம்.